ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ப்ளவுஸில் ஷோல்டர் லூஸ் வர்றது எதனால, அது வராமல் எப்படி கட்டிங் செய்யலாம், ஒவ்வொருத்தர் உடம்புக்கு தகுந்த மாதிரி என்ன மெத்தேடில் கட்டிங் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கட்டிங் செய்ய முடியும். இது புதுசாக கட்டிங் செஞ்சு பழகுறவங்களுக்கு கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறதும் அளவு ப்ளவுஸை வச்சு தான் நான் அளவெடுத்து கட்டிங் செய்கிறேன். இந்த ப்ளவுஸு என்கிட்ட அடிக்கடி தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்கள பற்றி எனக்கு தெரியும். கழுத்து நல்லா அகலமாக வச்சு தான் போடுவாங்க. என்ன அடிக்கடி உடம்பு மட்டும் வந்துடும், ஒரு கால் இன்ச்சு லூஸ் கம்மியாக வைக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா அரை இன்ச்சு அதிகமாக வைக்க சொல்லுவாங்க. ஆனால் எப்போவுமே கழுத்து சுற்றளவு அதிகமாக வச்சு தான் ப்ளவுஸ் போடுவாங்க. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை கட்டிங் செய்யறக்கும். ஆனால் இது அளவெடுத்து நான் கட்டிங் செஞ்சு தைச்ச பின்னாடி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். பேக் சைடு 19 இன்ச் உடம்பு சுற்றளவு இருந்தது. கீழே ரவுண்ட் ஷேப்புக்கு வச்சு பார்த்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் லைன் வந்திருக்கிறதுனால டேப் வச்சதையும் உங்களுக்கு தெரியும். அளவு எடுக்கிறதும் ரொம்ப சுலபமாக இருக்கும். 6.5 இன்ச் இருக்குது. தைச்ச பின்னாடி 6.5 இன்ச் இருக்குது. கட்டிங் செய்யும்போது என்ன அளவு வைக்கலாம் அப்படின்னா ஒரு 2.75 இன்ச்சு வச்சோம்னா தையல் அடிக்கிறதெல்லாம் சேர்ந்து ஒரு 6.5 இன்ச்சு வந்துடும். இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம கட்டிங் செய்ய முடியும். இவங்களுக்கு எப்போவுமே ஷோல்டர் லூஸ் வராது. முதுகு சுற்றளவு நல்லா அகலமாக இருக்குது. ஷோல்டர் நல்லா பெருசாக இருக்கிறதுனால லூஸே வராது. அளவு எடுத்து கட்டிங் செஞ்சது ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக வந்துருச்சுன்னா எதுவும் சொல்ல மாட்டாங்க. சில டைம் ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கம்மியாக வந்துருச்சுன்னா கழுத்து மட்டும் கொஞ்சம் கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பேக் சைடு 13.5 இன்ச் இருக்குது உடம்பு இறக்கம். அதை அப்படியே இந்த சைடு வச்சோம்னா நெக்கு இறக்கம் 9 இன்ச் இருக்குது. இதை அப்படியே ப்ளவுஸில் வச்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடும் 7 இன்ச் இருக்குது. இதையும் சரியாக வச்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். கீழே இருக்கிற லைனிங் ப்ளவுஸ் வச்சு தான் நான் கட்டிங் செஞ்சுருக்கிறேன். இதுலேயும் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸு தைச்சிட்டு அளந்து பார்த்துக்கலாம் நாம் கட்டிங் செஞ்சது சரியாக இருக்கான்னு. பேக் சைடு அளவு எடுத்த அளவு சரியாக வச்சுருக்கு. கழுத்து இறக்கம் 9 இன்ச் வச்சுருக்கு. அளவு ப்ளவுஸில் கழுத்து சுற்றளவு 6.5 இன்ச்சு கீழே இருந்தது. அதுக்கு 2.75 இன்ச்சு வச்சோம்னா சரியாக இருக்குது அப்படின்னு தான் கட்டிங் செஞ்சது.
ஷோல்டர் 5.75 இன்ச்சு வச்சுருக்கு. உடம்பு சுற்றளவு 19 இன்ச் இருந்தது. அதை ரெண்டாக பிரித்தோம்னா 9.5 இன்ச்சு வரும். தைக்கிறதுக்கு ஒரு இன்ச் சேர்த்து 10.5 இன்ச்சு வச்சுருக்கு. இப்போ தைச்ச ப்ளவுஸையும் அளவு ப்ளவுஸையும் வச்சு பார்த்துக்கலாம். கை நீளம் மட்டும் ஒரு இன்ச்சு அதிகமாக வச்சது, அதனால் கை நீளம் அதிகமாக இருக்குது. ஆம்கோல் பகுதியிலிருந்து கீழ் சைடு வரைக்கும் அளவெல்லாம் சரியாக தான் இருக்குது. ஆனால் பேக் சைடு கழுத்து சுற்றளவு மட்டும் அளவு ப்ளவுஸில் இருந்ததை விட கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் வந்திருக்கு. இதனால் கழுத்து சுற்றளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ ரெண்டு ப்ளவுஸ் தைச்சோம்னா ஒரு ப்ளவுஸ் தைச்சதையும் இதை அளந்து பார்த்துட்டு கம்மியாக இருந்ததுன்னா அடுத்த ப்ளவுஸில் நம்ம சரி செஞ்சுக்கலாம். இது வராமல் இருக்கணும்னா ஒருத்தருக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது நாம் நோட்டில் குறிப்பெடுத்து எழுதி வச்சிட்டோம்னா மாறாது. அதே அளவு வச்சு கட்டிங் செஞ்சுக்கலாம். ஊப்பட்டி அளவெல்லாம் சரியாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் சைடும் கழுத்து சுற்றளவு சரியாக தான் இருக்குது. 7 இன்ச்சு வச்சதும் கீழே ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி வெட்டுனதுனாலையும் அது சரியாக வந்துருச்சு. பேக் சைட்லேயும் ஒரு 3 இன்ச்சு அகலம் வச்சுருந்தோம்னா மேலே வரும்போது மட்டும் 2.75 வச்சுருந்தோம்னா இது சரியாக வந்திருக்கும். கழுத்து லூஸ் வந்ததுன்னா இந்த மாதிரி தான் நாம் அளந்து பார்த்துக்கணும் ஒரு ப்ளவுஸை வச்சு. இப்போ கீழே நாம் பிடிச்சி பார்க்கும்போது தெரியும் ஒருத்தரோட முதுகு சுற்றளவுக்கு எந்த அளவுக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வர்றது கரெக்டாக நிற்கும். அந்த முதுகு சுற்றளவை விட அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் லூஸ் வரும், கீழே கழண்டு வர்ற மாதிரி. அது அவங்கவுங்க உடம்பை பொறுத்து ஷோல்டர் சுற்றளவு பொறுத்து தான் நாம் கட்டிங் செஞ்சுக்கணும். ஃப்ரண்ட் சைடு சரியாக தான் இருக்குது. 19 இன்ச் உடம்பு சுற்றளவு வச்சு தைச்ச இன்னும் ரெண்டு ப்ளவுஸையும் கழுத்து சுற்றளவு அளந்து பார்த்துக்கலாம். ரெண்டு ப்ளவுஸும் ஒரே அளவு தான் கட்டிங் செஞ்சு தைச்சது. ஊக்பட்டி கை நீளமெல்லாம் சரியாக தான் இருக்குது. ஒரு ப்ளவுஸுக்கு மட்டும் பைப்பிங் வச்சுருக்கு, ஒரு ப்ளவுஸுக்கு கிராஸ் பீஸ் வச்சு மடித்து தைச்சிருக்கு. ஃப்ரண்ட் நெக் உயரம் ரெண்டு சரியாக தான் இருக்குது. பேக் சைடு மட்டும் வச்சு பார்த்துக்கலாம். இந்த ஷோல்டர்லேருந்து அந்த ஷோல்டர் அளவுக்கு வைக்கல. பைப்பிங் வச்சது மட்டும் டைட்டாக இருக்குது. பைப்பிங் வைக்காமல் கிராஸ் பீஸ் வச்சது கொஞ்சம் லூஸாக இருக்குது. எப்போவுமே பைப்பிங் கயிறு வச்சு தைக்கல கழுத்து சுற்றளவு கொஞ்சம் அதிகமாக வெட்டி தைச்சிட்டோம்னா அளவு ப்ளவுஸ் என்ன கொடுக்குறாங்களோ அதே அளவு வந்துடும். இல்லைன்னா அதுவும் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். தண்ணியில் போடும்போதும் இன்னும் கொஞ்சம் டைட்டாயிரும். சிலர் சொல்லுவாங்க பைப்பிங் வச்சு தைக்கிறது எப்போ லூஸ் வர்றது இல்லை அப்படின்னு. அது இந்த ஒரு காரணத்தினால தான் உள்ள கயிறு இருக்கிறதுனால நல்லா டைட்டாக பிடிச்சிக்குது. கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
இந்த ப்ளவுஸுக்கு கொஞ்சம் கழுத்து சுற்றளவு கம்மியாக தான் வெட்டியிருக்கு. ஒரு 2.5 இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டு, ஃப்ரண்டில் ஒரு 5.75 இன்ச்சு மட்டும்தான் இறக்க வச்சுருக்கு. உடம்பு சுற்றளவு 19 இன்ச்சு இருந்ததுனாலும் இடுப்பு சுற்றளவு 28.5 இன்ச்சு தான். நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி அளவு இருக்குது. உடம்பு இறக்கம் 14 இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் மட்டும் 2 இன்ச்சு அகலம் இருக்குது. எதனாலன்னா கழுத்து சுற்றளவு மேலே போக போக நான் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அதனால பார்க்குறக்கு கொஞ்சம் அகலம் கம்மியாக தெரியும். ஆனால் கழுத்து சுற்றளவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதனால் லூஸ் வராது. இந்த துணியில் இந்த சுருக்கம் வர்றது தையல் அடித்ததுனால, பாலிஸ்டர் கிளாத் அப்படிங்கிறதுனால சுருக்கம் வருது. இது டைட்டாக இருக்கையில் அந்த சுருக்கம் தெரியாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஷோல்டர் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். முதுகு சுற்றளவு ரொம்ப அகலமாக இருக்கும். அவங்களுக்கு லூஸே வராது. சிலருக்கு உடம்பு ரொம்ப பெருசாக இருக்கும், ஷோல்டர் கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அதிகமாக ரவுண்டு வச்சு தைச்சோம்னா கழுத்து லூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது கட்டிங் செஞ்சு புதுசாக பழகுறவங்க இதையெல்லாம் பார்த்து நீங்கள் சொல்லி தைச்சி கொடுத்ததுன்னா இந்த லூஸ் வர்றதை தவிர்த்துக்கலாம். இல்லை தைச்சி போட்டுக்கிறவங்களும் அடுத்தவங்களை பார்த்து தைச்சி போடாமல் அவங்க உடம்புக்கு என்ன செட் ஆகுதுன்னு புரிஞ்சு தைச்சிக்கிறாங்களோ அந்த லூஸ் வரதையும் தவிர்த்துக்கலாம். இவங்களுக்கு உடம்பு பெருசாக இருந்ததுனாலும் ஷோல்டர் கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் லூஸ் வருது. வீடியோவோட முதல்ல ஒரு ப்ளவுஸ் தைச்சி ஷோல்டர் வச்சு அளந்து பார்த்தோம். அந்த மாதிரி தான் இந்த பக்கம் ஷோல்டர்லேருந்து அந்த பக்கம் ஷோல்டர் போக வரைக்கும் அவங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பு எந்த அளவுக்கு லூஸ் வராமல் நின்றுக்குதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் தைச்சிக்கணும். ஒருக்கா லூஸ் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி சரியான அளவு கட்டிங் செஞ்சிட்டோம்னா லூஸ் வரதை தவிர்த்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.